Alhamdulillah. Wassalatu wassalam ala Rasulillah wa ala alihi wa sahbihi ajmain. Amma ba'd. A'udhu billahi minash shaitanir rajim. Bismillahir Rahmanir Rahim. Ma kana Muhammadun aba ahadim min rijalikum walakin Rasulullah wa khatamun nabiyyin wa kana Allahu bikulli shay'in alima. Rabbi shrah li sadri wa yassir li amri wahlul uqdatan min lisani yafqahu qawli.
மதிப்பிற்குரிய பெரியோர்களே, எனது அன்பு சகோதர சகோதரிகளே, இஸ்லாமிய முகமன் கூறி உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபர்காத்துஹு. எல்லாம் வல்ல இறைவன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் சாந்தியும் கருணையும் சமாதானமும் உங்கள் அனைவர் மீதும் உண்டாகட்டும். இன்று இந்த சொற்பொழிவின் தலைப்பு என்னவென்றால், முகம்மது அவர் மீது சாந்தி உண்டாகட்டும், அவரை பற்றி பல்வேறு உலக மத கிரந்தங்களில் காணப்படுபவை என்பதாகும். islam ஒரு புதிய மதம் என்று பலர் தவறாக எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்புதான் தோன்றியது என்று தவறாக எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். முகமது நபி அவர்கள்தான் மார்க்கத்தின் நிறுவனர் என்று தவறாக எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் islam காலம் தோன்றும் முன்னே தோன்றிய ஒரு மார்க்கம் என்பதுதான் உண்மை. மனிதன் மண்ணில் கால் வைத்த போதே தோன்றியது. மேலும் முகமது நபி அவர்கள், அவருக்கு சாந்தி உண்டாகட்டும், இந்த மார்க்கத்தின் நிறுவனர் அல்ல, மாறாக அவர் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் கடைசியும் இறுதியுமான இறை தூதராவார். மொத்த மனித இனத்திற்காக அவர் இங்கு அனுப்பப்பட்டார். புனித குரான் சொல்கிறது, சூரா ஃபாத்திரில் அத்தியாயம் முப்பத்தி ஐந்து வசனம் இருபத்தி நான்கில்,
Wa in min ummatin illa khala fiha nazir
அச்சமூட்டி எச்சரிக்கை செய்பவர் வராத எந்த சமூகத்தவரும் இல்லை. மேலும் அல்லாஹ் கூறுகிறான் சூரா ராதில் அத்தியாயம் பதிமூன்று வசனம் ஏழில்,
wa likulli qaumin had.
ஒவ்வொரு சமூகத்தவர்களுக்கும் ஒரு நேர் வழிகாட்டி உண்டு. பெயர் குறிப்பிட்டு இருபத்தி ஐந்து இறை தூதர்களை பற்றி குரானில் சொல்லப்பட்டுள்ளது. உதாரணத்திற்கு ஆதாம், நோவா, ஆபிரகாம், மோசே, இயேசு, முகம்மது அனைவருக்கும் சாந்தி உண்டாகட்டும். இருபத்தி ஐந்திற்கும் குறைவில்லாத இறை தூதர்களை பற்றி குரானில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆனால் அல்லாஹ் மேலும் திருக்குரானில் கூறுகிறான், சூரா அன்-நிசா அத்தியாயம் நான்கு வசனம் நூற்றி அறுபத்தி நான்கிலும், மேலும் சூரா காஃபிர் அத்தியாயம் நாற்பது வசனம் எழுபத்தி எட்டிலும், திட்டமாக நாம் உமக்கு சில இறை தூதர்களின் வரலாற்றை பற்றி கூறியுள்ளோம், மற்றவர்களை பற்றி கூறவில்லை. அப்படி என்றால் எல்லா இறை தூதர்களின் பெயர்களும் குரானில் குறிப்பிடப்படவில்லை.
மேலும் நமது அன்பிற்குரிய முகமது நபிகள் கூறினார், ஆதாரப்பூர்வமான ஹதீஸில் மிஷ்காத் அல் மசாபியில் கூறப்பட்டுள்ளது, பாகம் மூன்றில் ஹதீஸ் எண் ஐயாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஏழில் நமது இறை தூதர் முகமது நபி அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ் சுப்ஹான வதாலா சுமார் ஒரு லட்சத்தி இருபத்தி நான்காயிரம் இறை தூதர்களை பூமிக்கு அனுப்பியிருக்கிறானாம். ஆனால் இருபத்தி ஐந்து தூதர்களின் பெயர்கள்தான் குரானில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆனால் கடைசியும் இறுதியுமான இறை தூதர் முகமது நபி அவர்களுக்கு முன்னால் அனுப்பப்பட்ட இறை தூதர்கள் குறிப்பிட்ட மக்களுக்காக அனுப்பப்பட்டார்கள். இறைவனால் இவர்களுக்கு அருளப்பட்ட செய்தியை ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு மட்டுமே பின்பற்ற வேண்டியிருந்தது. முகமது நபி அவர்களுக்கு முன்னால் வந்த எல்லா இறை தூதர்களுமே ஒரு குறிப்பிட்ட மக்களுக்காக அனுப்பப்பட்டார்கள். உதாரணத்திற்கு ஈசா அலைஹிஸ்ஸலாம், இயேசு கிறிஸ்து அவருக்கு சாந்தி உண்டாகட்டும், யூதர்களுக்கு மட்டும், பனி இஸ்ரவேலுக்கு மட்டும் அனுப்பப்பட்டார். அல்லாஹ் கூறுகிறான் திருக்குரானில் சூரா ஆல இம்ரானில் அத்தியாயம் மூன்று வசனம் நாற்பத்தி ஒன்பதில், இயேசு கிறிஸ்து அவருக்கு சாந்தி உண்டாகட்டும் பனி இஸ்ரவேல் இஸ்ரவேலரின் மக்களுக்காக இறைவனால் தூதுவராக அனுப்பப்பட்டார். இதே செய்தி சூரா சஃப் அத்தியாயம் அறுபத்தி ஒன்று வசனம் ஆறிலும் கூறப்படுகிறது. இயேசு கிறிஸ்து அவருக்கு சாந்தி உண்டாகட்டும் பனி இஸ்ரவேலரிடம் கூறுகிறார், நான் உங்களுக்காக ஒரு தூதராக அனுப்பப்பட்டுள்ளேன். மேலும் இதே செய்தி பைபிளிலும் கூறப்பட்டுள்ளது. இது பைபிளில் மத்தேயு சுவிசேஷம் அதிகாரம் பத்து வசனங்கள் ஐந்திலிருந்து ஆறு வரை இயேசு கிறிஸ்து அவருக்கு சாந்தி உண்டாகட்டும் தனது சீடர்களிடம் கூறுகிறார், புற ஜாதியினரிடத்தில் நீங்கள் செல்ல வேண்டாம். புற ஜாதியர் என்றால் யூதர் அல்லாதவர்கள், இந்துக்கள், muslim கள். புற ஜாதியர் நாடுகளுக்கு போகாமலும் சமாரியர் பட்டணத்திற்கு பிரவேசியாமலும், ஆனால் காணாமல் போன ஆடுகளாகிய இஸ்ரவேல் வீட்டாரிடத்திற்கு போங்கள் என்று கூறினார். இதே செய்தி மறுபடியும் சொல்லப்படுகிறது. மத்தேயு சுவிசேஷம் அதிகாரம் பதினைந்து வசனம் இருபத்தி நான்கில் இயேசு கிறிஸ்து அவருக்கு சாந்தி உண்டாகட்டும் அவரே கூறுகிறார், காணாமல் போன ஆடுகளாகிய இஸ்ரவேல் வீட்டாரிடத்திற்கு அனுப்பப்பட்டேனே அன்றி மற்றபடி அல்ல. இதன் பொருள் திருக்குரான் மற்றும் பைபிளின்படி இயேசு கிறிஸ்து அவருக்கு சாந்தி உண்டாகட்டும் இஸ்ரவேலர்களுக்காக மட்டும்தான், பனி இஸ்ரவேலர்களுக்காக மட்டும்தான் அனுப்பப்பட்டார். ஆனால் முகமது நபி அவர்களுக்கு சாந்தி உண்டாகட்டும் கடைசியும் இறுதியுமான இறை தூதர். திருக்குரானின் வசனத்தை கூறி என் பேச்சை நான் ஆரம்பித்தேன். சூரா அஹ்ஸாப் அத்தியாயம் முப்பத்தி மூன்று வசனம் நாற்பதில் அது கூறுகிறது,
Ma kana Muhammadun aba ahadim min rijalikum walakin Rasulullah wa khatamun nabiyyin wa kana Allahu bikulli shay'in alima.
Muhammad அவர்களுக்கு சாந்தி உண்டாகட்டும் உங்கள் ஆடவர்களில் எவரொருவருக்கும் தந்தையாக இருக்கவில்லை, ஆனால் அவரோ அல்லாவின் தூதராகவும் இறை தூதர்களின் இறுதி முத்திரையாக இருக்கிறார். மேலும் அல்லாஹ் எல்லா பொருட்கள் பற்றியும் நன்கறிவான். முகமது நபி அவர்களுக்கு சாந்தி உண்டாகட்டும் எல்லாம் வல்ல இறைவனின் இறுதி இறை தூதராக இருந்த காரணத்தினால் அவர் முஸ்லிம்களுக்காகவோ அரபு மக்களுக்காகவோ மட்டும் அனுப்பப்படவில்லை. அல்லாஹ் சொல்கிறான் திருக்குரானில் சூரா அல் அன்பியாவில் அத்தியாயம் இருபத்தி ஒன்று வசனம் நூற்றி ஏழில்,
Wama arsalnaka illa rahmatan lil alameen.
நாம் உம்மை அகிலத்தாருக்கெல்லாம் ஓர் அருட்கொடையாகவே அன்றி அனுப்பவில்லை என்கிறான். எல்லா படைப்பினங்களுக்கும் அருட்கொடையாக, மானிட சமுதாயங்கள் எல்லாவற்றிற்கும் அருட்கொடையாக அனுப்பப்பட்டுள்ளார். மேலும் அல்லாஹ் சொல்கிறான் திருக்குரான் சூரா சபாவில் அத்தியாயம் முப்பத்தி நான்கு வசனம் இருபத்தி எட்டில்,
Wama arsalnaka illa kaffatan linnas bashiran wa naziran.
நாம் உம்மை மனிதகுலம் முழுமைக்கும் நன்மாராயம் கூறுபவராகவும் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்பவராகவுமே அன்றி அனுப்பவில்லை. ஆனால் மனிதர்களில் பெரும்பாலோர் இதை அறிய மாட்டார்கள். முகமது நபி அவர்கள் அவருக்கு சாந்தி உண்டாகட்டும் இறுதி இறை தூதராக இருந்த காரணத்தினாலும் அவருக்கு பிறகு வேறு இறை தூதர் வரப்போவதில்லை என்ற காரணத்தினாலும் அவர் வெறும் முஸ்லிம்களுக்காகவோ அரபு மக்களுக்காகவோ அனுப்பப்படவில்லை, மொத்த மனித இனத்திற்காகவும் அனுப்பப்பட்டார். புனித திருக்குரான் எல்லாம் வல்ல இறைவனின் வார்த்தைகள் என்று நாங்கள் நம்புவதனால், இறுதியாக இறக்கி அருளப்பட்ட வேதம் என்று நம்புவதனால் குரான் எதை சொல்கிறதோ அதை நம்புகிறோம். ஆகவேதான் முகமது நபி அவர்கள் அவருக்கு சாந்தி உண்டாகட்டும் கடைசியும் இறுதி இறை தூதர் என்பதையும் மொத்த மனித சமுதாயத்திற்காக அனுப்பப்பட்டார் என்பதையும் நம்புகிறோம். ஆனால் muslim அல்லாத பலர், பொதுவாக muslim அல்லாதவர்கள் திருக்குரான் இறைவனின் வார்த்தைகள் என்று நம்புவதில்லை. ஆகவேதான் அவர்கள் முகமது நபி அவர்கள் அவருக்கு சாந்தி உண்டாகட்டும் கடைசியும் இறுதியுமான இறை தூதர் என்பதையும் மொத்த மனித சமுதாயத்திற்காக அனுப்பப்பட்டார் என்பதையும் நம்ப மறுக்கிறார்கள். ஆகவே muslim அல்லாதவர்களுக்கு செய்திகளை கொண்டு சேர்க்க புனித குரானிலிருந்து ஒரு வசனத்தை என் உதவிக்காக எடுத்துக்கொண்டேன். என்னை பொறுத்தவரை muslim அல்லாதவர்களுக்கு செய்தியை கொண்டு சேர்க்க தாவா பணிக்கு உதவியாக இருக்கும். அல்லாஹ் சொல்கிறான் திருக்குரான் சூரா அல் இம்ரான் அத்தியாயம் மூன்று வசனம் அறுபத்தி நான்கில்,
Ta'alaw ila kalmatin sawa'in bainana wa bainakum.
எங்களுக்கும் உங்களுக்கும் இடையே உள்ள பொதுவான விஷயத்தின் பக்கம் வாருங்கள். நாம் வேறுபட்ட கொள்கையுடைய மக்களுடன் பேசும்போது அதை செய்ய சிறந்த வழி குரான் சொல்கிறபடி உங்களுக்கும் எங்களுக்கும் உள்ள பொதுவான விஷயத்தின் பக்கம் வாருங்கள். ஆகவே நாம் மற்ற வேறுபட்ட மதங்களின் வேத நூல்கள் இறை தூதர் முகமது நபி அவர்கள் அவர் மீது சாந்தி உண்டாகட்டும் அவரை பற்றி என்ன கூறுகின்றன என்று ஆராய்வோம். ஆகவே muslim அல்லாதவர்கள் தங்களின் வேத நூல்களை நம்புவதானால், அதை பின்பற்றுவதானால், அந்த நூலில் குறிப்பிடப்பட்டிருந்தால் அந்த நூல்களை இறைவனுடைய வார்த்தைகள் என்று அவர்கள் நம்பினால் அந்த வேத நூல்களின் செய்திகளையும் அவர்கள் நம்பித்தான் ஆக வேண்டும். நாம் முதலில் இந்து வேதங்களில் இறை தூதர் முகமது அவர் மீது சாந்தி உண்டாகட்டும் அவரை பற்றி கூறியவற்றை ஆராய்வோம். இந்து வேதங்கள்.